இன்றைக்கி வந்து முட்டை மசாலா எப்படி பண்ணுறது, நான் எப்படி பண்ணேன்னு சொல்கிறேன். இது வந்து சூடான சாதத்துக்கு, இட்லி தோசைக்கு, சப்பாத்திக்கு வச்சு சாப்பிட்டா கூட நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம எந்த பாத்திரத்தில் பண்ண போகிறோமோ அந்த அகலமான சட்டியை அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். நல்லெண்ணெய் ஊற்றிட்டு கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு பொரிஞ்சு வந்தவுடனே ஒரு பிரியாணியில் ஒரு சின்ன 2 துண்டு பட்டை, சின்னதாக இருக்கிறதுனால 2 துண்டு போட்டிருக்கேன். போட்டுட்டு ஒரு பச்சை மிளகா, ஒரு பல்லாரி வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ரொம்ப பொடியாக கட் பண்ண வேண்டாம், ஓரளவு பொடியாக கட் பண்ண போதும். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விடணும். நல்லா எண்ணெயிலே வந்து வதங்கணும். ரொம்ப கருகுன மாதிரி வதங்க வேண்டாம். ஓரளவு நல்லா வதங்கினதுக்கப்புறம் 2 தக்காளி நான் அரைச்சி வச்சுருக்கிறேன். 2 தக்காளின்னா ரொம்ப பொடியாக இல்லை, ஒரு மீடியம் சைஸு, சின்னதுன்னா 3 தக்காளி வச்சுக்கோங்க. அரைச்சி அதையும் ஊற்றி நல்லா சேர்த்து அதோடு நல்லா வதக்கி விடணும். கொஞ்சம் நல்லா வதங்கணும். கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போட்டு அதையும் கொஞ்சம் வதக்கி விட்டு, அப்புறம் கொஞ்சம் உப்பு மஞ்சத்தூள் போட்டு எல்லாத்தையும் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா வதங்கி விடணும். வதக்கி விட்டதுக்கப்புறம் இப்போ வந்து மிளகாத்தூள் மட்டும்தான், தனி மிளகாத்தூள் அது மட்டும்தான் போடுறேன். அப்புறம் அதை வதக்கி விட்டுட்டு கழுவி வச்சுருக்கிற தண்ணியும் சேர்த்து ஊற்றி இன்னும் எக்ஸ்ட்ரா ஒரு அரை டம்ளர் இல்லை முக்கால் டம்ளர் தண்ணி ஊற்றி கொதிக்க விடணும். இப்போ நல்லா கொதி வருது. இந்த நேரத்தில் வந்து நம்ம உப்புலாம் கரெக்டாக இருக்கான்னு நம்ம பார்த்துக்கிடணும். கொஞ்சம் காரம் வேணும்னா நீங்கள் காரம் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நல்லா பிரிஞ்சு கொஞ்சம் லைட்டாக எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வருது பாருங்கள். இப்போ கொஞ்சம் மசாலா வந்து கொஞ்சம் வத்திருச்சு. இப்போ நான் போட்ட பொடி வந்து ஜீரகம், பெருஞ்சீரகம், மிளகு மூணையும் வந்து கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி வச்சுருக்கேன். அதையும் ஒரு டீஸ்பூன் போட்டு நல்லா கொதிக்க விட்டுறணும். கொதிக்க விட்டு இப்போ கொஞ்சம் எண்ணெயெல்லாம் லைட்டாக பிரிஞ்சு வருது. இப்போ வந்து 3 முட்டை எடுத்துருக்கேன். 3 முட்டையை வந்து அப்படியே செதறாமல் அப்படியே ஒரே இடத்துல ஊற்றி விடணும். அங்கங்கே பிரிஞ்சு போயிடக்கூடாது. நல்லா ஊற்றி விட்டுட்டு இப்போ வந்து அந்த மசாலாவை வந்து கொஞ்சம் அது மேலே அப்படியே கோரி கோரி ஊற்றுறேன் பாருங்க. அந்த மசாலா அது உள்ளெல்லாம் நல்லா பிடிச்சிக்கும். அதனால் இப்போ மூடி போட்டு ஒரு 3 நிமிஷம் விட்டுருங்க. 3 நிமிஷம் விட்டுட்டோம்னா நம்மளுக்கு வந்து மூடி கொஞ்சம் வந்து முட்டை வந்து இப்படி நல்லா புஷ்ஷுன்னு வந்துருக்கும் பாதி. இதை வந்து அப்படியே அழுங்காமல் அப்படியே பிரட்டி போட்டணும். அப்படியே அழுங்காமல் பிரட்டி போட்டணும் 3 முட்டையும். பார்த்திங்களா, நல்லா மசாலாலாம் பிடிச்சி சூப்பராக இருக்கா? இப்போது வந்து மல்லி இலையை தூவி விட்டுறணும். பிரட்டி விட்டும் ஒரு 2 நிமிஷம் வந்து மூடி போட்டு விட்ருங்க. இப்போ மல்லி இலையும் தூவிட்டு இப்படி எடுத்து சாதத்தில் போட்டு சாப்பிட்டு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதுதான். Thank you.